வேறே எந்த விஷயமும் அப்போது மனசில் முளைக்காது அப்படி மனசை ஒன்றிலேயே நிறுத்துவதும் மகா கஷ்டம்தான் மனசை இல்லாமல் பண்ணி முடித்து விடுகிற நிறுத்தலுக்கு முந்தின படி இப்படி அதை ஒன்றிலேயே நிறுத்துவதுதான் ஒரு க்ரூரமான மிருகம் நாலா திசையிலும் பாய்ச்சு காட்டி ஓடிக்கொண்டே இருக்கிற வரையில் அதை எப்படி குறிவைத்து ஷூட் பண்ண முடியும் அது ஒரு இடத்தில் நிற்கும்படி பண்ணினால் அப்போது ஷூட் பண்ணி விடலாம் அல்லவா அப்படி நானா தினுசு சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கும் மனசை ஒரே விஷயத்தில் நிறுத்தினால்தான் ஷூட் பண்ண முடியும் இப்படி ஒரே விஷயத்தில் நிற்கிற போது மனசு என்பதே இல்லாமல் போய்விடவில்லை அது இருக்கிறது ஆனால் பல எண்ணங்களில் வாய் வைப்பதாக இல்லாமல் ஒரே எண்ணத்தில் தன்மயமாக இருக்கும் நான் சொல்கிற மனசின் அழிவாகிய நின்று போதலுக்கு இது பூர்வாங்கம் இதற்கு அப்புறம் மனசே இல்லாமல் போய்விட வேண்டும் அப்போதுதான் ஆத்ம சாட்சா்காரம் உண்டாகும் அதாவது ஜீவ பாவம் போய் தான் பிரம்மே என்பது தெரியும் ஆனால் இப்படி ஒன்றிலேயே மனஸ் நிறுத்துவது அப்புறம் ஒன்று என்ற எண்ணம் வேறையும் பிடுங்கி போட்டுவிட்டு மனசையே சமூலம் வேரோடு அழிப்பது என்றால் என்ன பிரம்ம பிரயத்தனம் பண்ணினாலும் முடியுமா என்று இருக்கிறது காரணம் அனாத்திய வித்யா வாசனையா பிரவர்த்தமானே என்று சொன்னபடி எப்போது ஆரம்பித்தது என்றே சொல்ல முடியாத காலத்தில் இருந்து ஜென்மா ஜென்மாவாக மனசு துணியின் மேல் ஏறிவிட்ட அஞ்ஞான வாசனை சிக்கு அத்தனை தடிப்பாக ஆகியிருப்பதுதான் ஈஸ்வர அனுகிரகத்தினால் மோக்ஷம் இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் இருந்தால் ஈஸ்வர அனுகிரகம் ஏற்பட்டு இந்த ஜென்மாவில் இல்லாவிட்டாலும் இனிமேலே வரப்போகிற ஒரு ஜென்மாவிலாவது இந்த மகா பெரிய லட்சியமான மகா பெரிய ஆனந்தமான பிரம்ம சாட்சா்காரம் தான் பிரம்மமே என்று தெரிந்து கொண்டு அப்படியே இருக்கிற சாஸ்வதமான நிலை சித்திக்கும் இப்போது ஈஸ்வர அனுகிரகம் என்று சொன்னேனே அந்த ஈஸ்வரன் யார் என்றால் ஜீவ ஜகத்துகள் மாயையின் ஷோவாக இருந்தாலும் அந்த ஷோவில் எத்தனை ஒழுங்குகள் இருக்கின்றன தாறுமாறான பைத்தியக்கார கூத்தாக இல்லாமல் அது அழகான நாடகமாக அல்லவா இருக்கிறது அதில் ஒரு அல்ப அம்சமேயான இந்த மனுஷ மனஸ் வேண்டுமானால் பைத்தியக்காரத்தனமாக கூத்தாடுகிறதை ஒழிய மற்றபடி எத்தனையோ பெரிய சூரிய சந்திர நட்சத்திர கிரக சஞ்சாரங்களில் இருந்து ஒரு சின்னஞ்சிறிய அணுவுக்குள் பரம அணுவின் சஞ்சாரம் வரை எல்லாமும் எத்தனை ஒழுங்காக நடக்கின்றன இந்த மனசையும் கூட நிறுத்திவிட்ட மகா பெரியவர்கள் இருக்கிறார்களே அவர்களிடமிருந்து அப்படி நிறுத்தி வைப்பதற்கு வழியாக எத்தனை ஒழுங்குமுறைகள் தர்மம் தர்மம் என்ற பெயரில் வந்திருக்கிறது இன்னும் இன்ன காரணத்துக்கு இன்ன விளைவு என்று ஒழுங்கு தப்பாமல் எத்தனையோ கோடி சமாச்சாரங்கள் ஒன்றுக்கொன்று கை கொடுத்து பின்னிக் கொண்டு போவதால்தானே இந்த பிரபஞ்ச வாழ்க்கை ஒரு சீரில் ஏற்பட்டு யுகாந்தரமாக தடம் புரளாமல் நடந்து கொண்டு போகிறது இதையெல்லாம் கவனித்தோமானால் பரமார்த்த தசையில் அதாவது தத்துவ திருஷ்டியில் ஜீவ பிரம்ம பேதம் இல்லை என்று பார்க்கும்போது ஜீவ ஜகத்துக்கள் மாயை என்றாலும் நடைமுறையாக தெரியும் விவகார தசையில் பார்த்தோமையானால் இதுகளையும் திறம்பட திட்டம் போட்டு நடத்தி வரும் ஒரு மகா பெரிய புத்தி மகா பெரிய சக்தி இருப்பதாக தெரியும் அதைத்தான் ஈஸ்வரன் என்பது பிரம்மம்தான் மாயையோடு கூடி கூடி என்றால் அசலே கூடி இல்லை அது எதனோடும் கூட்டு சேர முடியாத தனி தத்துவம் ஆனாலும் மாயையோடு கூடின மாதிரி இருந்து கொண்டு ஜீவ ஜகத்துக்களை ஆக்கி நிர்வாகம் பண்ணும் ஈஸ்வரனாக இருக்கிறது அவனுடைய ஆதீனத்தில்தான் ஜீவலோகம் பூராவும் இருப்பது ஆகையால் நமக்கு மாயை விலகி நாம் அவனுடைய ஆதீனத்தில் இருந்து விடுபட்டு அவனுக்கும் ஆத்மாவாக உள்ள பிரம்மமாக நம்மை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு அவனுடைய அனுமதி இல்லாமல் முடியாது அதாவது ஈஸ்வர அனுகிரகத்தால் தான் மனசு நின்றுபோய் ஒரு வழியாக தொலைந்து போய் சாட்சா ஏற்படணும் மாயாலோகத்தில் சகல கர்மாவுக்கும் பலனை தருபவன் ஈஸ்வரன் தான் இதிலே இன்ன காரியத்திற்கு இன்ன விளைவு என்று எத்தனையோ கோடி விதிகள் அவன் போட்டபடிதானே நடக்கின்றன அப்படி நாம் பண்ணும் ஒவ்வொரு காரியத்திற்கும் விளைவாக கிடைக்கும் கர்ம பலனும் அவன் கொடுத்துத்தான் கிடைக்கிறது கர்மா பண்ணுவதும் அதற்கு பலன் அனுபவிப்பதும் தான் திரும்ப திரும்ப ஜென்மங்களை கொடுத்து நம்மை சம்சார சக்கரத்திலேயே சுற்றி கொண்டிருக்க செய்வது கர்மா நின்று போனால் தான் காரியமே இல்லாத பிரம்மமாக இருக்க முடியும் கர்மாவில் ஜீவனை தூண்டிவிடுவது மனஸ்தான் மனசின் விருப்பங்களின்படி படிதான் நாம் எந்த காரியமும் செய்வது ஆகையால் மனஸ் நின்றாலே கர்மா நிற்கும் மனசோ தன்னால் நிற்கவே மாட்டேன் என்கிறது ஒரு வஸ்து எப்படி தன்னைத்தானே அழித்துக் கொள்ள முடியும் துப்பாக்கி தன்னைத்தானே எப்படி ஷூட் பண்ணிக்கொள்ளும் ஆகவே மன செய்யக்கூடியது தான் அழிய மாட்டோமா மாட்டோமா என்ற தீவிரமான தாபத்தோடு தான் அழிந்த பிறகு உண்டாகிற ஜீவ பிரம்ம அபேத நிலையை பற்றி சதாவும் நினைத்துக் கொண்டு இருப்பதுதான் இதற்கு பேர் நிதித்தியாசனம் என்பது விடாமயற்சியோடு இதை பண்ண வேண்டும் அத்வைத சாதனை என்பதன் ஜிஸ்ட் சாரம்சம் இப்படி விடாமயற்சியோடு நினைப்பதுதான் இதுவும் ஒரு காரியம்தான் நடப்பது காலின் காரியம் வாயின் காரியம் என்கிற மாதிரி நினைப்பது மனசின் காரியம் எல்லா காரியங்களையும் கவனித்து பலன் தருபவன் ஈஸ்வரன் தான் என்று சொன்னேன் அல்லவா அவன் இந்த நிதித்தியாசனமாகிய நினைப்பு காரியத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பான் விடாமல் அதை நாம் தொடர்ந்து கொண்டே போனால் தன்னுடைய பழைய கர்மா வாக்கி முழுவதையும் தீர்த்து கட்டிவிடுகிற அளவுக்கு இவன் இந்த நிதித்தியாசன கர்மாவை பண்ணிவிட்டான் என்று அவன் தீர்ப்பு பண்ணி நம்முடைய தனி மனசை நாம் பிரம்மத்திற்கு வேறான ஜீவன் என்று நம்மை தனிமைப்படுத்தி கொண்டு காட்டும் மனசை இல்லாமல் போய்விடும்படியாக அனுகிரகம் பண்ணுவான் இதைத்தான் ஈஸ்வர அனுகிரகம் ஏற்பட்டு பிரம்ம சாட்சா சித்திக்கும் என்று சொன்னது நம்முடைய ஜன்மாந்திர கர்மா எல்லாம் தீர்கிற அளவுக்கு கண்ணுக்கு தப்பாமல் நாம் சாதனை பண்ணினால்தான் அனுகிரகிப்பான் என்பது இல்லை அப்படி துல்லியமாக கணக்கு பார்த்துத்தான் அனுகிரகிப்பது என்றால் அதற்கு அனுகிரகம் என்றே பெயர் சொல்லக்கூடாது மெக்கானிக்கலாக கணக்கு சரிபார்த்து ஒரு வியாபாரி அல்லது அக்கௌண்டன்ட் பண்ணுகிற மாதிரி செய்வதற்கு அனுகிரகம் என்று சரியில்லை கருணை மன்னிக்கிறது கொஞ்சம் முன்னே பெண்ணை இருந்தாலும் போனால் போகிறது என்று தூக்கி போடுகிற தாட்சண்யம் இதெல்லாம் சேர்ந்திருப்பதுதான் அனுகிரகம் அனுகிரகம் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தோன்றுகிறது அணு என்பது அனுசரித்து அதாவது தொடர்ந்து போவது என்று அர்த்தம் கொடுக்கும் கிரகம் என்றால் பிடித்துக்கொள்வது நாம் ஈஸ்வரனை அவனுடைய நிர்குணமான பிரம்மஸ்வரூபத்தில் தொடர்ந்து போய் பிடிக்க முயற்சி பண்ணும்போது ஈஸ்வரனும் நம்மை தொடர்ந்து வந்து பிடித்துக் கொள்வதுதான் அனுகிரகம் அவனை பிடிப்பதில் ஒரு குறியாக இல்லாமல் இந்த மனஸ் மறுபடி எங்கேயாவது ஓடும் ஆனாலும் அவன் அதை தொடர்ந்து அதாவது துரத்திக் கொண்டே வந்து பிடித்து தன்னை பிடிக்கும்படி பண்ணுவதுதான் அனுகிரகம் தன்னை என்றால் மாயையோடு கூடின நிலையில் உள்ள ஈஸ்வரனையும் தான் மாயா சம்பந்தம் இல்லாத பிரம்மத்தையும் தான் ஏனென்றால் நம் மாதிரி ஈஸ்வரனும் மாயா சம்பந்தம் உள்ளவன்தான் என்றாலும் நாம் மாயைக்கு அடிபட்டு மதியிழந்து ஆத்மஸ்வரூபத்தை மறந்திருப்பது போல இல்லாமல் அவன் மாயையையும் தனக்கு அடிமையாக வைத்துக் கொண்டு இத்தனை மாயா காரியம் பண்ணுகிற போதிலும் பூர்ணமாக பிரம்ம அனுபவத்துடன் இருப்பவன் ஆகையால் அவனை மாயா சகித ஈஸ்வரனாகவே நாம் பிடித்தாலும் அவன் மாயா ரஹித பிரம்மமாக நம்மை தன்னோடு ஐக்கியம் கொள்வான் மாறி மாறி ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் ரன்னிங் ரேஸ் எப்படி நடக்கிறது என்றால் இவன் ஜீவன் அவனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது அவன் ஏகப்பட்ட கர்மா உள்ள இவனுக்கு நாம் அத்தனை சுலபத்தில் எல்லா சம்பத்துக்களுக்கும் மேற்பட்ட சாட்சா்காரத்தை கொடுத்தால் தர்ம நியாயமே இல்லை என்று பிடிபடாமல் ஓடுவது அதனால் ஜீவ மனசு அவனைத்தான் பிடிபடலையே என்று அழுத்து போய் தனக்கு பிடிக்கின்ற கண்ட விஷயங்களில் ஓடுவது அப்போது ஈஸ்வரன் கருணையோடு அவனை தொடர்ந்து துரத்தி கொண்டு வந்து பிடித்து தன்னை அவன் பிடித்துக் கொள்ளும்படி பண்ணுவது ஆனாலும் இதை ஒரே வீச்சில் ரொம்ப லீனியன்டாக செய்வது கர்ம தர்மத்திற்கு ஏற்றதில்லை என்பதால் தான் தொடருவதையும் பிடித்துக் கொள்வதையும் ஜீவன் தெரிந்து கொள்ளாத அளவுக்கு அத்தனை சூக்மமாக செய்து மனசை அப்பப்போ ஆத்ம விஷயத்தில் ஈடுபடும்படி அதுதான் அவனை பிடித்துக்கொள்வது ஆனாலும் ரொம்ப லேசாக தோடுவது அப்படிச் செய்வது லேசான பிடிப்பை ஜீவன் இருக்க பண்ணிக்கொண்டு அதற்கான காலம் வருவதற்கு முன்னாடியே விடுபட்டு விடாமல் சமயத்திலே அவனிடம் இருந்து நழுவி விடுவது ஜீவன் மனசை தரிகட விடுவது அப்புறம் அதற்குள்ளே இவன் அமிர்தத்திலேயே முழுகக்கூடாது என்று நாம் விலகி கொண்டால் இவனானால் ஜலத்திலே கூட முழுகாமல் சாக்கடையில் போய் விழுகிறானே என்று ஈஸ்வரன் பரிதாபப்பட்டு மறுபடி கொஞ்சம் பிடிபடுவது என்று இப்படி இழுத்தடிக்க வேண்டிய மட்டும் இழுத்தடித்துவிட்டு கால கிரமேண ஜீவன் நன்றாக மனஸ் முழுவதையும் லட்சியத்தில் முழுகும்படி பண்ணி அப்போது ஈஸ்வரன் ஒரே துரத்தாக துரத்தி ஒரே பிடியாக பிடித்து அதாவது அனுக்கிரகம் என்பதை பூர்ணமாக செய்து சாட்சா்காரத்தில் சேர்ப்பது என்று நடக்கிறது கர்மபலதாதா என்பவன் ஒரு நியாயாதிபதியின் காரியத்தை செய்வதால் ரொம்ப கண்டிப்புடனேயே கணக்குப்படி பலன் தரவும் உரிமை பெற்றவன் அவன் அப்படி செய்தால் நியாயமில்லை என்று சொல்ல நமக்கு உரிமையில்லை ஆனாலும் பரம கருணையோடு அவன் கர்மபலனை எவ்வளவு குறைத்து கண்டோன் பண்ணி அனுகிரகம் செய்கிறான் ஒரே ஸ்ட்ரிக்டாக இல்லை என்பதற்காக ஒரே லீனியண்டாகவும் இல்லை உசத்தியிலெல்லாம் உச்சமான ஒரு நிலையை சாஸ்வதமாக கொடுக்கும்போது ரொம்பவும் தகுதியே பார்க்காமல் பண்ணினால் சரியில்லைதானே பத்து வருஷம் ஜெயில் தண்டனை பெற வேண்டியவனுக்கு ஒரு வருஷம் இரண்டு வருஷம் மிஞ்சினால் அஞ்சு வருஷம் வரை குறைத்து சிக்ஷை காலத்தில் பாதி அளவு வரை பண்ணுவதை வேண்டுமானால் ஜஸ்டிஸ் பை மர்சி கருணையினால் கணிவிக்கப்பட்ட நீதி என்று சொல்லலாம்